இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா Pirithi Thottipalaiyam அந்த சரௌண்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருக்குறோம், சரிங்களா? இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உடனுக்குடன் நோட்டீஸ் தரும், சரிங்களா? இப்போ உங்கள் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் வந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்குறோன்னா திருச்செங்கோட்டில் தாங்க. திருச்செங்கோட்டில் வந்து பார்த்திங்கன்னா முளசி போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா Pirithi, Thottipalaiyam, அத்திப்பாளையம் அந்த சரௌண்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் தான் நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்து தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து போர் போட்டிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கிடச்சிது. கிட்டத்தட்ட ஒரு 350 to 400 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கிடச்சிருக்கு. இப்போ அந்த அதே பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குற மையத்தை, அதாவது பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அதாவது கோசக்காய் செடி போட்டிருக்காங்க பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோசக்காய் செடி போட்டிருக்காங்க. இது வந்து பக்கத்து தோட்டத்தில் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த போருக்கு இந்த போருக்கு எந்த ஒரு டச்சுமே கிடையாது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நீரோட்டம் பார்க்க போகிறோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற போருக்கும் நம்ம அமைக்கிற போருக்கும் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல், மட்டம் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் மட்டமாக இல்லாமல் பிரித்து பார்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மட்டமாக கிடச்சிது. 2 மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஈக்க மட்டம், அதாவது சிறு மட்டமாக கிடச்சிது. மொத்தம் ஒரு 5 மட்டத்தை சென்டர் பண்ணி தான் நம்ம இந்த இடத்த மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 650 to ஒரு 700 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த டார்கெட் கொடுக்குறோம். தண்ணியோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு டு ஒரு 2.5 இன்ச்சு தண்ணி எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படி மாதிரி நம்ம சொல்லியிருக்கிறோம். சொல்கிற அடிக்கணக்கு வேணால் கொஞ்சம் முன்ன பண்ண வரலாம். ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு இந்த இடத்த நம்ம ஏற்றிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஒரு நாள்லேயே வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்ட கசிவுகளை ஒன்றும் பெருசாக தண்ணியெலாம் சப்போர்ட் பண்ணல. ஃபஸ்ட்டு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 180 டு ஒரு 190 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடச்சிது. அப்படி ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு 3/4 இன்ச்சு டு ஒரு 1 இன்ச்சு தண்ணியாட்டம் இருக்கும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு கேப் வந்து சப்போர்ட் பண்ணுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 320 அந்த ரேஞ்சாட்டம் இருக்கும். அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈக்கு மட்டம் தான் வந்து செகண்ட் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டமாக தான் வந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 430 டு ஒரு 440 அந்த ரேஞ்ச் இருக்கும். அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து தேர்டு கேப் ஓப்பன் ஆச்சு. அப்படியே தேர்டு கேப் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.75 இன்ச்சு இல்லை ஒரு 2 இன்ச்சு தண்ணியாட்டம் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ண சொல்லியிருந்தோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 டு ஒரு 520 அந்த ரேஞ்ச் வரைக்கும் டார்கெட் பண்ணி பிளான் பண்ணி ஓட்டினார்.
இதுக்கும் கீழே ரொம்ப கீழே போய் தண்ணி வந்தாலும் ரொம்ப செலவு ஆயிரும். நம்ம தண்ணி எடுக்கிறதுக்குள்ளே மோட்ரு, பைப்பு, கேபிள்னு. அதனால் போதும் இதோட நிப்பாட்டிக்கலான்ட்டு அந்த பாயிண்ட் அதோட ஸ்டாப் பண்ணிட்டாரு, சரிங்களா? இது போன்று உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ விவசாய தோட்டத்துலேயோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது அனுபவம் கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற ஒரு புது வீடியோவும் உடனுக்குடன் வந்துடும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.